ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன குழம்புன்னா கருவாட்டு தொக்கு, நெத்திலி பொடி. எனக்கு இந்த கருவாடுனா ரொம்ப பிடிக்கும், நல்லாவும் இருக்கும். அதே வெங்காயம், தக்காளி, புளி கொஞ்சோண்டு வச்சுருக்கேன். ஏன்னா இதை ஊற்றி சாப்பிட்ற மாதிரி தான் செய்ய போகிறேன், அதனால் புளி. தாளிக்கிறதுக்கு சட்டியில் எண்ணெய் விட்டுருக்கேன். கடுகு போடுறேன். கடுகு நல்லா வெடிக்கட்டும். கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. வெங்காயம், பொடி வெங்காயம் தான். பொடி வெங்காயத்தை அரிஞ்சு அப்படியே ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பொடி வெங்காயம் தான். தக்காளி வெங்காயமும் மசிஞ்சிருச்சு. அந்த நேரத்தில் கரு கத் கருவாடை தூக்கி போடலாம். ஏன்னா கருவாடையும் இதிலே வதக்கி விட்டுருவோம். ஏன்னா காய்கறி ஒன்றும் இல்லைங்கிறதுனால கருவாடு தொக்கு மாதிரி தானே வைக்க போகிறோம். அதனால் கருவாட்டையும் இந்த எண்ணெயிலே வதக்கி விட்டோம்னா நல்லாயிருக்கும். அது ஒரு டேஸ்ட்டு தான். நல்லா எண்ணெயில் வதங்கியிருக்கு. இப்போ வந்து மசாலா போடுவோம். மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவையானது போட்டுக்கலாம். மிளகாத்தூள், மல்லித்தூள் அது நல்லா ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஏன்னா குழம்பு திக்கு கொடுக்கணும்ல, அதனால் ரெண்டு ஸ்பூன் போட்டு ரெண்டரை ஸ்பூன் நான் போடுறேன். உங்களுக்கு தேவையானது நீங்கள் எந்த அளவு குழம்பு வைக்கணுமோ அந்த அளவு இந்த தொக்குக்கு நீங்கள் போட்டுக்கலாம். இதுதான் எங்கள் கிச்சன். இதுக்குள்ளே தான் நான் புழங்கிக்கணும். ரொம்ப பெரிய கிச்சனெல்லாம் கிடையாது, இதான் கிச்சன். சாப்பாடு கவுத்துருக்கேன். நான் கொஞ்சம் டைம் ஆயிருந்ததுனால சாப்பாடு கவுத்து வச்சுருக்கேன். வாங்க அடுத்து புளி.
இதே இப்படி கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம கொதிக்க வச்சு இறக்க வேண்டியதான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு சப்போர்ட் பண்ணி அறுபத்தி மூணு சப்ஸ்கிரைபர் இருக்குது. அந்த அறுபத்தி மூணு சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கும் ரொம்ப நன்றி. இன்னமும் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண போகிறவங்களுக்கும் ரொம்ப நன்றி. Okay, bye.